Trisha தானே கேட்டான் இருந்தாலும் வெங்கடாயெல்லாம் எனக்கு trisha தான் வேணும் ஒத்த காலம், ஐயோ எனக்கு trisha தான் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருந்தான். நடிகர் கருணாஸ் தான் அதில் ஏற்பாடு பண்ணார் பாவம். நான் 2 மூணு நாள் trisha எல்லா நடிகையும் இருந்தாலும் தான் ஏற்பாடு பண்ணேன். ஆர் ஆர் வேணும்னு கேட்டவங்களுக்கு இப்போ எனக்கு சின்ன பிள்ளையா தான் வேணும்னு ஒட்டாரம் பிடிச்சார். ஏங்க அப்படின்னு நான் கேட்டேன். ஆனால் பேசாருன்னா வாழ்க்கையில் இது ஒன்று தான் அனுபவிக்கிறான். அவளுக்கு 25 லட்சம் கொடுத்து கூப்பிட்டு வந்தாங்க.
ஒருத்தர் போதையில கூட எனக்கு வந்து trisha வேணும் trisha வேணும்னு கூட ஒருத்தர் சொல்லியிருக்கலாம். அரசியல் அழுத்தத்தின் காரணமாக முன்னணி நடிகைகள்லாம் வந்து வற்புறுத்தப்பட்டார்களா, வரவழைக்கப்பட்டார்களா? இது குறித்து ஏன் அதிமுக காரர்கள் வாய் திறக்கவில்லை? இது ஒரு அதிர்ச்சியா இருக்கு எனக்கு. மௌனம் சம்மதம் என்று எடுத்துக்கொள்வதா? கூவாத்தூரிலே இது போன்ற சம்பவங்கள் நடந்தது என்பது உண்மைதான். மது மாது சூது என்று எல்லாமே நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு சகுனிகளினுடைய சபையாகத்தான் அந்த கூவாத்தூர் இருந்தது.
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Rajakambeeran அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சேலத்தைச் சேர்ந்த முன்னாள் அதிமுக நிர்வாகி av raju நடிகை trisha பத்தி பேசின ஒரு விஷயம் ரொம்ப ஒரு பரபரப்பான பேசுபொருளாகவும் விவாதமாகவும் மாறி இருக்குது. அந்த காணொலியை நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை பத்தி உங்களுடைய முதற்கட்ட பார்வை என்ன சார்?
ஒரு ஒன்றிய செயலாளர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். நீக்கப்பட்டவர் அந்த கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனையை வந்து பூதாகரமாக வெடிக்க வைக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு அவர் அதை பேசியிருக்கிறார். அப்படி பேசுகிற போது கூவாத்தூரிலே என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடந்தது, என்னென்ன கூத்துக்கள் நடந்தது என்பதெல்லாம் அந்த காலகட்டத்திலேயே வந்து நிறைய விஷயங்கள் கசிந்தது. அது பல விஷயங்கள் பத்திரிகையாளர்கள் வந்து ஒரு பகுதியில் மட்டும்தான் வந்து அனுமதிக்கப்பட்டார்கள். இன்னொரு பகுதிகளில் வந்து வேறொரு வழியாக எம்எல்ஏக்களுக்கான சில விஷயங்கள் வந்து மதுபானங்கள் பரிமாறப்பட்டது, விருந்து பரிமாறப்பட்டது, அதிலே பெண்களும் இருந்தார்கள் என்கிற விஷயம் எல்லாம் அப்பொழுதே பேசப்பட்ட ஒரு விஷயம்தான், புதிய விஷயம் அல்ல. இதில் வந்து இவர் முதல் முறையாக என்ன சொல்றாருன்னா, ஒரு குறிப்பிட்ட நடிகையினுடைய பெயரை குறிப்பிட்டதுனால இது பூதாகரமாக ஒரு வெடிக்கிற விஷயமாக, சர்ச்சைக்குரிய விஷயமாக இது மாறி இருக்கிறது. அவர் அந்த செய்தியை உறுதிப்படுத்தவும் இல்லை. அவர் கேட்டாரு அப்படிங்கிறாரு. இப்ப ஒருத்தர் போதையில கூட எனக்கு வந்து trisha வேணும் trisha வேணும்னு கூட ஒருத்தர் சொல்லியிருக்கலாம். அது நடைமுறைக்கு வந்து எந்த அளவிற்கு உண்மை என்பதை வந்து நிரூபிக்க முடியாத பட்சத்துல பொதுவெளியில ஒரு திரைப்படத்துறையில இயங்கக்கூடிய ஒரு பெண்ணை வந்து, அது ஒரு முக்கியமான ஆளுமையாக இருக்கக்கூடிய ஒரு பெண், அவங்க சினிமா துறையில வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் லெவல்ல இருக்கக்கூடியவங்க. அவங்க நயன்தாரா trisha இரண்டு பேருமே லேடி சூப்பர் ஸ்டார் என்று வர்ணிக்கக்கூடிய அளவிற்கு முதன்மையான இடங்கள்ல இருக்கிறவங்க. அவங்கள பற்றி பேசுகிற போது trishaவுக்கு வந்து பல கோடி ரூபாய் சம்பளம் வருது சினிமால.
கூவாத்தூருக்கு போய் தான் வந்து அவங்க வந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான நிலைமையில அந்த அவங்க வந்து இருக்கிறாங்கன்னு வந்து சினிமா தெரிந்தவர்கள் சொல்ல மாட்டாங்க முதல்ல. அப்ப நிர்பந்தமாக அழைத்து செல்லப்பட்டாராங்கிற கேள்வியும் அதுக்குள்ள இருக்கிறது. அரசியல் அழுத்தத்தின் காரணமாக முன்னணி நடிகைகள்லாம் வந்து வற்புறுத்தப்பட்டார்களா, வரவழைக்கப்பட்டார்களா, அவர்கள் விருப்பத்துக்கு மீறி வந்து அந்த மாதிரியான செயல்களுக்கு வந்து உட்படுத்தப்பட்டார்களா என்கிற பலவிதமான சந்தேகங்களை யூகங்களை இது கிளப்புகிறது. அவர் இன்னொரு விஷயத்தையும் கூடுதலா சொல்றாரு, நான் அமலாக்கத்துறையிட்ட போவேன், நான் வருமான வரித்துறையிட்ட போவேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப வந்து ஒருவேளை வந்து பாஜக வந்து இவரை போன்றவர்களை வைத்துக் கொண்டு கூட்டணிக்கு வர மறுப்பவர்களுக்கு மீதான ஒரு தூண்டுதலாக கையாளுகிறார்களா என்கிற அரசியல் ரீதியான சந்தேகங்களும் அந்த பேச்சின் உரையாடலின் வழியாக வருகிறது. ஏனென்றால் அமலாக்கத்துறை வருமான வரித்துறை என்றாலே அது பாஜகவை வந்து நினைவுபடுத்தாம இருக்க முடியாது. ஏன்னா மதுரையில ஒரு அமலாக்கத்துறை அதிகாரி வந்து லஞ்சம் வாங்குறதுக்கு பிடிபட்ட போது கூட அவர் வந்து பாஜகவுடைய வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட தலைவருக்கு உடனே போன் பண்ணி என்னை காப்பாத்துங்க, அந்த மாதிரி என்னை வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை கைது செஞ்சுட்டாங்கன்னு சொல்லி அவர் சொன்னார். ஒரு வழக்கறிஞர் உதவியை நாடுகிற போது கூட பாஜக ஒரு உதவிக்கு நாடினாரு. அதனால இது உள்நோக்கத்தோடு சொல்லப்படுகிறதா, அரசியல் பழிவாங்கலுக்காக சொல்லப்படுகிறதா, இல்ல கட்சியில வந்து நம்மளை அப்புறப்படுத்திட்டாங்க, நம்மளை வந்து பதவியில இருந்து தூக்கிட்டாங்கிற ஒரு கோபத்துல வந்து அந்த வந்து அவதூறு பரப்புகிற நோக்கமா என்று பல வகையான சந்தேகங்கள் இதற்குள்ள நமக்கு வருகிறது. என்னுடைய கேள்வி என்னன்னா, இது உண்மையாக இருக்கும் பட்சத்துல அவர் வந்து அதற்கான நீதி சார்ந்து, காவல்துறை புகார் சார்ந்து அல்லது வேறு நீதிமன்றம் சார்ந்து போகாமல் எதற்கு அது பிரஸ் மீட்ல அவர் பேசுறாரு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. அதனால இது பல வகையான சந்தேகங்களுக்கு உட்பட்டதாக இருக்கிறது. இப்ப திரைத்துறை சார்ந்தவர்கள் வந்து இயக்குனர் சேரன், கஸ்தூரி மாதிரி பல பேர் வந்து திரைத்துறை சார்ந்தவர்கள் கண்டனம் தெரிவிக்கிறாங்க. ஆதாரம் இல்லாத அவதூறு எப்படி நீங்க பேசலாம் அப்படின்னு பல பேர் கேட்கிறாங்க. ஏற்கனவே வந்து பொதுவெளியில வந்து இயங்கக்கூடிய பெண்கள், நடிகைகளாக இருக்கக்கூடிய பெண்கள் குறித்து ஒரு பொது புத்தியில என்னவா இருக்குன்னா, அவங்க எல்லாம் வந்து பாலியல் தொழில் தான் செய்யறாங்க அப்படிங்கிற ஒரு பொது புத்தி பல பேருக்கு இருக்கிறது. அதை உறுதிப்படுத்துகிற அந்த பொது புத்திக்கு வந்து நியாயம் கற்பிக்கிற அல்லது அதை உறுதிப்படுத்துவது மாதிரியான ஒரு கருத்தை வந்து ஒருவர் பேசுகிறார் அப்படிங்கிறப்ப, இவ்வளவு நாளாக ஏன் அவர் பேசவில்லை, ஏன் அதற்கு வந்து ஒத்துழைப்பாக இருந்தார், இன்றைக்கு கட்சியிலிருந்து பதவி பறிக்கப்பட்டதற்கு பின்னால் ஏன் பேசுகிறார், இது குறித்து ஏன் அதிமுக காரர்கள் வாய் திறக்கவில்லை, இது ஒரு அதிர்ச்சியா இருக்கு எனக்கு. மௌனம் சம்மதம் என்று எடுத்துக்கொள்வதா, அல்லது வந்து ஏன் இவர் வேறு சில ஆதாரங்களை வெளியிட்டு விடுவார் என்று அச்சப்படுகிறார்களா? யாராவது ஒருவராவது இதை கண்டிக்கணுமா இல்லையா? நீங்க ஒண்ணுமே பேசாம இருக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்? திரைத்துறை சார்ந்து கூட கண்டிக்கிறாங்கல்ல, யாரோ ஒரு கஸ்தூரி கண்டிக்கிறாங்க, ஒரு இயக்குனர் சேரன் கண்டிக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு இருக்கக்கூடிய தைரியம் கூட வந்து அதிமுகவினுடைய முன்னணி பிரமுகர்களுக்கு, இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு இல்லையா? எடப்பாடி பழனிசாமி பேரை அதுல பயன்படுத்துறாரு, நீ என்ன யோக்கியனான்னு கேட்கிறாரு. அப்ப இவ்வளவு தூரத்துக்கு பேசுகிற போது ஏன் அதற்கு மறுப்பு தெரிவிக்கப்படவில்லை என்கிற கேள்வியும் பல வகையான வந்து கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது என்று சொல்வதை போல பல வகையான சந்தேகங்களுக்கு இது இடமளிக்கிறது.
அதனால இன்னும் வந்து இதனுடைய விசாரணை வளையத்திற்குள் இது வருமா, சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கப்படுமா? ஏன்னா ஒரு பிரபலமான நடிகை குறித்து போற போக்குல ஒருத்தர் ஆதாரம் இல்லாம சொல்றாங்கிறப்ப அவங்க மான நஷ்ட வழக்கு போடுவாங்க. ஏற்கனவே வந்து மன்சூர் அலிகான் வந்து ஒரு பேச்சு மொழியில தான் சொன்னாரு, நான் ஒரு வில்லன் ஆக்டரே எனக்கு வந்து ரேப் சீன் கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு வெறுமனே வார்த்தைக்கு சொல்ற போதே அவ்வளவு கொந்தளித்தாங்க எல்லாருமே. trisha மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல பேசினாங்க எல்லாருமே. இன்றைக்கு நிஜமாகவே வந்து நடிகைகளை அழைத்து சென்றிருக்கிறார்கள் அப்படின்னா இது என்ன வகையான நியாயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. அப்ப விபச்சார தடுப்பு பிரிவுல இருந்து கைது செய்யணுமா, என்ன வழக்கு போடணும், இது என்ன செய்யணும்? தமிழ்நாடு அரசு இதை பார்த்து கொண்டிருக்கிறது, காவல்துறை இதை பார்த்து கொண்டிருக்கிறது, நீதிபதிகள் தானே முன் வந்து பல பேர் மேல வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கிறாங்க. இது எதை நோக்கி போக போகிறது என்கிற ஒரு விஷயத்தை நம்ம சிந்திக்க வேண்டியிருக்கிறது.
இல்ல, அவர் trisha மட்டும் சொல்லலை, நீங்க அந்த பேட்டியை பார்த்துருப்பீங்க, இன்னும் நிறைய நடிகைகள் வந்தாங்க அப்படிங்கிறாரு.
இல்ல, அதை பொத்தாம்பதுவா சொல்றாரு, பல நடிகைகள் வந்தாங்கன்னு. இவங்க பேரைதான் அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்கிறாரு. அது பொதுவெளியில வந்து அவர் தைரியமா சொல்றாரு அப்படின்னா அவருக்கு வந்து அவர் ஒரு கட்சியில ஒன்றிய செயலாளர் இருந்தவருக்கு வந்து நடைமுறை விஷயங்கள் தெரியாதவரா இருக்க வாய்ப்பே இல்லை. அவர் வந்து சாதாரண வந்து பொதுமக்களில் ஒருவரா இருக்கிற வாய்ப்பே இல்லை. அரசியல் நிர்வாகத்தை வந்து ஒரு கட்சியினுடைய ஒரு பகுதி நிர்வாகத்தை நடத்தக்கூடிய அளவுக்கு வந்து அவர் ஆற்றல் பெற்றவராக தான் இருந்திருக்க முடியும், குறைந்தபட்ச அறிவு பெற்றவராக தான் இருக்க முடியும். அதை மீறி அவர் ஏன் சொல்லுகிறாருங்கிறப்ப அவரை வந்து முதல்ல விசாரிக்கணும். அப்ப அவர் சொல்லுகிற விஷயம் உண்மையாக இருக்கும் பட்சத்துல இந்த விசாரணை வளையத்திற்குள்ள எடப்பாடி பழனிசாமியிலிருந்து அதிமுக பிரமுகர்கள் யார் யார் ஈடுபட்டாங்க என்று சொல்லி யார் மீதெல்லாம் அவர் குற்றச்சாட்டு சொல்றாரோ அந்த குற்றச்சாட்டுக்கு உரியவர்கள் மீதெல்லாம் விசாரணை வளையத்திற்குள்ள கொண்டு வரணுமா வேணாமா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஏன் அதிமுக சார்ந்தவர்கள் இதற்கு மௌனம் சாதிக்கிறார்கள்? ஏன் மறுப்பு தெரிவிக்கவில்லை? ஏன் வந்து அதற்கு எதிர்வினை ஆற்றவே இல்லை என்கிற ஒரு கேள்வி வந்து மிகப்பெரிய பலத்த சந்தேகத்தை நமக்கு வந்து உருவாக்கி கொண்டே இருக்கிறது. இது முறையான விஷயம் தானா, இது உண்மையான விஷயம் தானா என்கிற கேள்வியை இதற்கு வந்து உருவாக்குகிறது.
இப்ப நீங்க ஒரு சந்தேகத்தை கிளப்புறீங்க, ஏன் இவ்வளவு நாள் சொல்லாம இப்ப சொல்றாரு? அவருக்கு கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனையா அல்லது வந்து இதுக்கு முன்னாடி பாஜக இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்குறீங்க. அவர் இதுல அதிமுக காரங்களை மட்டும் சொல்லல, நடிகர் கருணாசையும் குறிப்பிடுறாரு. அவர் தான் சில வேலைகளை செஞ்சாருன்னு அவரையும் கோட் பண்றாரு. அவர் அதிமுக காரர் இல்லையே.
கருணாஸ் அவர்கள் வந்து அதிமுகவினுடைய சின்னத்துல நின்றுதான் அவர் வந்து வெற்றி பெற்றார். அவர் தனித்த சின்னத்துல வெற்றி பெற்றார், தனி கட்சி என்கிற அங்கீகாரத்துல அவர் இல்ல. அப்புறம் அம்மாவுடைய கருணையிலால் தான் எனக்கு சட்டமன்ற உறுப்பினருக்கான வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்னு பல முறை அவர் வந்து சட்டமன்றத்துல பாட்டெல்லாம் பாடியிருக்கிறாரு. அதனால அப்படியெல்லாம் இருக்கிற போது வந்து கருணாஸ் வந்து திரைத்துறை சார்ந்தவர் என்கிற காரணத்தினால அவர் தான் இதற்கு ஏற்பாடு செய்தார் என்கிற கணக்குல அவங்க சொல்றாங்க. அப்படி என்றால் கருணாஸ் மீதும் இந்த விசாரணை வந்து வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து பொதுமக்கள் மத்தியில வருகிறது. அப்ப இது உண்மையா பொய்யா, இதை எப்படி வந்து இந்த உண்மையை எப்படி கண்டறிவது?
இதில் பாதிக்கப்பட்டவர்கள் யாராவது வந்து இந்த யாராவது வந்து திரைத்துறை சார்ந்தவர்கள் இந்த மாதிரி எங்களை அழைச்சாங்க. இப்ப வந்து கடந்த காலங்கள்ல மீட்டூல வந்து அந்த காலகட்டத்துல எதிர்க்க முடியல, அரசியல் அழுத்தம் காரணமா பெரிய ஆட்களா இருந்தாங்க, விஐபியா இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த பாலியல் ரீதியான சீண்டல்களுக்கு தற்போது பல பேர் வெளியில வந்து கருத்து சொன்னாங்க இல்லையா? அது மாதிரி மீட்டு மாதிரியாவது இந்த மாதிரி விஷயங்களை குறித்து பெண்கள் பேசுவதற்கு முன் வருவார்களா? அதில் சம்பந்தப்பட்ட பெண்கள் யாராவது திரைத்துறை சார்ந்தவர்களோ கலைத்துறை சார்ந்தவர்களோ அல்லது பொதுவான பெண்களோ யாராவது ஒருவர் இது சார்ந்த விஷயத்திற்கு என்ன கருத்து சொல்ல முன் வருவார்களா என்கிற கேள்வியெல்லாம் இதற்குள்ள இருக்கு. இது அவதூறு தானா உண்மையா? சரி, அப்ப இது அவதூறு இல்ல, நடந்தது உண்மைதான்னா தனிநபர் பேர் மீது மட்டும் வந்து கூடுதலா சொல்லிட்டாரா அப்படிங்கிற கேள்வியும் இருக்கிறது. பொதுவாக வந்து யாராவது வந்து முகம் தெரியாதவர்கள், அதாவது அடையாளம் மிக இல்லாதவர்களான துணை நடிகைகளா இருக்கிறவங்களோ அல்லது வேற பெண்களோ அழைக்கப்பட்டிருக்கிற பட்சத்துல ஒருவேளை trisha வை வந்து ஒருத்தர் வந்து கேட்டாருங்கிறத ஒன்றை மட்டும்தான் அவர் சொல்றாரு. நீங்க பாத்தீங்களான்னு கேட்கறதுக்கு அது எப்படிங்க பெண்கள் விஷயத்துல போய் இதெல்லாம் எப்படிங்க நம்ம பார்க்க முடியும் அப்படின்னு ஒரு எஸ்கேபிசம் பண்றாரு அவரு. அப்போ ஒரு குற்றச்சாட்டை அவர் சொல்லுகிற போது அதிலிருந்து அவரே நழுவி செல்கிறார். அவர் உறுதிப்பட நிக்கல. அதுல நாமங்க நான் அடிச்சு சொல்றேங்க தாங்க உண்மை அப்படின்னா அவர் பேசல. அவர் வந்து இது ஒரு யூகத்தின் அடிப்படையில அவர் சொன்னாருங்க, அவர் பெரிய யோக்கியராங்க அப்படின்னு தான் பேசுறாரு. அப்ப சம்பந்தப்பட்டவர்கள் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். யார் மீது குற்றச்சாட்டு சொல்லுகிறாரோ அவர்கள் முதலில் பதில் சொல்ல வேண்டும். யாரெல்லாம் இந்த இந்த விஷயத்திலே வந்து யாருடைய பெயர்கள் எல்லாம் புழங்குகிறதோ அவர்கள் எல்லாம் வந்து முன் வந்து இது குறித்து பேசினால்தான் இந்த மௌனம் கலைக்கப்படுமே தவிர, இது வெறும் வந்து இந்த ஊடகத்திலே வந்து எல்லா ஊடகங்களும் இதை ஒரு விவாதமாக இன்றைக்கு மாற்றக்கூடிய அளவிற்கு, அதாவது கூவத்தூர் விஷயம் வந்து எடப்பாடி என்கிற கட்சி தலைவரை வந்து வீழ்த்துவதற்காக செய்யப்படுகிறதா, இல்ல உண்மையிலேயே அந்த மாதிரி தான் நடந்துச்சா, உண்மையிலேயே 25 லட்சம் ரூபாய் கொடுத்து இந்த மாதிரியான பாலியல் ரீதியான விஷயங்களை வந்து இன்பங்களை தூய்ப்பதற்கான வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டார்களா பெண்களை, இது என்ன மாதிரி நடந்தது என்ற அந்த ஜனநாயகத்தினுடைய ஒரு மாபெரும் வந்து ஒரு கேலிக்கூத்தாக இது பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டிலே வந்து அரசியல் எவ்வளவு தூரத்திற்கு வந்து பொது வாழ்க்கை என்பது எத்தனை தியாகிகளாலும் புனிதர்களாலும் வந்து நிரம்பிய ஒரு பொது வாழ்க்கை என்பது எந்த அளவிற்கு அடிமட்டத்திலே வந்து சேர்ந்திருக்கிறது என்கிற ஒரு கேள்வியையும் சேர்த்து கிளப்ப வேண்டியிருக்கிறது. இது அரசியல் வந்து அதனுடைய பண்பாட்டு தளத்திலே இருந்து கலாச்சார தளத்திலே இருந்து ஒரு மாபெரும் வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது என்று நாம் இதை பார்க்க வேண்டியது.
இப்போ av raju பேட்டியை தொடர்ந்து என்ன ஆச்சு அப்படின்னா, இப்போ நிறைய வீடியோஸ் வருது, நிறைய பேர் பேசுறாங்க. அன்னைக்கு அதிமுக ஆட்சியை காப்பாற்றினதே சினிமா நடிகைகள் தான் அப்படிங்கிற பேச்செல்லாம் வந்துருச்சு. நீங்களே தொடக்கத்தில் குறிப்பிட்டீங்க, அங்கே நிறையா மது அருந்தினார்கள், பணம் கொடுக்கப்பட்டது, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் அப்போதும் பேசப்பட்டது, நீங்களும் வந்து குறிப்பிட்டீங்க. இப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு ஓவராலா என்ன பெர்செப்ஷனுக்கு நம்ம வர்றது, அங்கே என்ன நடந்தது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறது.
அதாவது நெருப்பில்லாமல் புகையாது, ஒரு அடிப்படை இல்லாமல் ஒரு குற்றச்சாட்டு முதலில் வராது. அப்ப அடிப்படையில் அந்த பாதிப்புக்குரிய விஷயங்களை வந்து ஒருவர் சொல்லாமல் இருந்து தனக்கு வந்து கட்சியிலே இனிமேல் இடமில்லை என்ற போது ஏன் இந்த ரகசியங்களை பாதுகாக்க வேண்டும், எதற்காக இவர்களை வந்து நாம் பாதுகாக்க வேண்டும் என்கிற கோபத்தினுடைய அடிப்படையிலே ஆத்திரத்தின் அடிப்படையிலே அவர் வெளிப்படுத்துகிறார் என்று சொல்லலாம்.
ஒருவேளை அதை மிகைப்படுத்தி சொல்லுகிறாரா என்றுதான் நமக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறதே தவிர, இதெல்லாம் நடக்கவே இல்லை, இவர்கள் அத்தனை பேரும் உத்தமர்கள், இவர்கள் புனிதர்கள் என்கிற இடத்திற்கு நாம் வர முடியாது. இவர்கள் வந்து கூவாத்தூரிலே இது போன்ற சம்பவங்கள் நடந்தது என்பது உண்மைதான். ஆனால் இந்த உண்மையை வந்து எந்த அளவிற்கு வந்து இவர் கூடுதலாக சொல்லுகிறார், மிகைப்படுத்தி சொல்லுகிறாரா, அல்லது ஒரு குறிப்பிட்ட அளவு நடந்த தவறை வந்து ஒப்புக்கொள்வதற்கு இப்பொழுது முன் வருகிறாரா என்று இரண்டு கேள்விகள் நமக்கு இருக்கிறது. ஆனால் அடிப்படையிலே எந்த தவறுமே நடக்கவில்லை என்று யாருமே நம்பல. மக்களுக்கு, பொதுமக்களாக இருக்கட்டும், ஊடகவியலாளர்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே அங்கே தவறு நடந்திருக்கிறது என்பதுல மாற்று கருத்து கிடையாது. தனிப்பட்ட பெயர்களை பயன்படுத்துவதனால இது சர்ச்சைக்குரியதாக இருக்கிறது. சில பெண்களும் அந்த மாதிரி பயன்படுத்தப்பட்டார்கள், சில பெண்கள் வரவழைக்கப்பட்டார்கள். விருப்பப்பட்ட வாரியான நீங்கள் எந்த வகையான உயர் ரக மது, வெளிநாட்டு மதுவாக இருக்கலாம், அல்லது நீங்கள் விரும்பக்கூடிய யாராகவும் இருக்கலாம், பெண்களாகவும் இருக்கலாம். நீங்கள் எல்லாவற்றையுமே நீங்க வந்து மது மாது சூது என்று எல்லாமே நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு சகுனிகளினுடைய சபையாகத்தான் அந்த கூவாத்தூர் இருந்தது. கூவாத்தூரிலே இருந்துதான் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்கிற அந்த வரலாற்று விஷயங்களை எல்லாம் அறிந்தவர்கள் இப்பொழுது வெளியிடுகிறார்கள் என்றும் அதை சொல்லலாம். அதனால இதற்கு பின்னால் அரசியல் இருக்கிறதா இல்லையா என்கிற கேள்வியும் இருக்கிறது. அதே சமயத்துல வெறும் அரசியல் இருப்பதாக நான் நினைக்கல, உண்மையிலேயே நடந்திருக்கிறது. நடந்ததில் அவர் சொல்லப்பட்ட விதத்துலதான் நமக்கு வந்து முரண்பாடு இருக்கிறது. குறிப்பாக ஒரு நடிகையின் பெயரை குறிப்பிட்டது என்பது ஒரு பெண்ணுடைய அடிப்படையிலிருந்து பார்க்கிற போது அது ஒரு தவறான விஷயமாக நான் கருதுகிறேன். ஏன்னா அவருடைய மனம் புண்படுகிற போது, அதற்கு ஆதாரமே இல்லாத போது, ஏன்னா அதுல அந்த தவறிலே வந்து ஒரு ஆண் வந்து தனியாக கெட்டு போக முடியாது, ஒரு பெண்ணோடு தான் கெட்டு போக முடியும். ஒரு பெண் தனியாக கெட்டு போக முடியாது, ஒரு ஆணோட தான் கெட்டு போக முடியும். ஆனா கற்பு என்பது இரண்டு பேருக்குமே பொதுவானதுங்கிறதுக்கு பதிலா பெண்களை மட்டுமே கற்பை இழந்தவர்களாக அல்லது கற்பை வந்து இந்த மாதிரியான தவற விட்டவர்களாக அந்த குற்றச்சாட்டுகளை வந்து அவர்கள் மீது மட்டுமே வந்து சுமத்துவது அப்படிங்கிற ஒரு ஆணாதிக்க மனப்பான்மை நம்ம எல்லார் மத்தியிலையும் இருக்கிறது. அதனால ஒரு பெண்ணை மட்டும் தனிமைப்படுத்தி உங்களிலே யார் புனிதமானவர்களோ அவர்களில் முதலில் கல்லெறியுங்கள் என்று இயேசுநாதர் சொன்னார்னு சொல்றது போல, இந்த குற்றச்சாட்டிற்கு வந்து யார் வந்து தகுதி உடையவர்கள், இந்த குற்றச்சாட்டுக்கு அப்பாற்பட்டவர்கள் யார், இந்த தவறுகளுக்கு அப்பாற்பட்டவர்கள் யார் என்பது அவர்கள் பொதுவெளிக்கு வந்து சொல்ல வேண்டும். எங்கள் கட்சி மீது இந்த மாதிரி தவறா சொல்றாங்க, நான் இதை நேரடியாக சந்திக்க தயார் என்கிற மாதிரியான விஷயங்கள் ஒருவேளை நாளை வரலாம். இன்றைக்கு அவர்கள் ஆலோசிக்கலாம், வழக்கறிஞர்களோடு இது என்ன செய்யலாம் என்று ஆலோசிக்கலாம். நாளைக்கு வந்து வேறு சில பரிணாமத்தை இந்த வழக்கு வந்து இந்த குற்றச்சாட்டு வந்து வேறொரு கட்டத்தை அடையும் என்று நான் நினைக்கிறேன்.
இப்போ அரசியல் கட்சி வந்து ரியாக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு நடிகையை பத்தி ஒருத்தர் இப்படி பொது வெளியில பேசுறாரு, அவதூறா பேசுறாரு, ஆனா நடிகர் சங்கம் வந்து அதை கண்டிக்கவே இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
நடிகர் சங்கத்தை பொறுத்தவரையில இதற்கு வந்து உண்மையா பொய்யா என்கிற விஷயத்திற்குள்ள வந்து வர முடியாத இடத்துலதான் அவங்களும் இருக்கிறாங்க. பொதுமக்களுக்கு எப்படி இது குழப்பமாக இருக்கிறதோ அது மாதிரிதான் அவங்க இருக்கிறாங்க. அப்புறம் நடிகர் சங்கத்துல இருக்கிறவங்க யாருமே போகலைன்னு உறுதியா சொல்ல முடியாது, அப்படி ஒன்று நடக்கவே இல்லைன்னு உறுதியா சொல்ல முடியாது, நடந்துச்சுன்னு சொல்ல முடியாது. எப்படி அவங்க எதை ஒரு உறுதியற்ற தகவலை வந்து ஆதாரமற்ற தகவலை உறுதியற்ற தகவலை எப்படி அவங்க வந்து ஒப்புக்கொள்வாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. அந்த அடிப்படையில வந்து நடிகர் சங்கம் தலையிடுவதற்கு இன்னும் சில, இப்போ நீங்க ஒரு கொலை நடந்திருக்கிறதுனா அதுக்கு ஆதாரம் இல்லைன்னா கோர்ட்ல எப்படி தீர்ப்பு சொல்லுவாங்க?
கொலை நடந்துருச்சுங்க, அவரா வந்து செத்துட்டாருன்னு சொல்ல முடியாது, ஒருத்தர் குத்துனாருங்கன்னு தான் சொல்லுவாங்க. அப்ப இந்த குற்றச்சாட்டிற்கு குறைந்தபட்ச முகாந்திரம் இல்லாமல் அதை எப்படி வந்து நடிகர் சங்கம் தலையிட முடியும் என்கிற கேள்வியும் அதுக்குள்ள இருக்கு. அதனால நடிகர் சங்கம் வந்து இதுல தலையிடாமல் இருப்பதுங்கிறது வெறும் கற்பனையாக பேசிய மன்சூர் அலிகானையே அவ்வளவு பேர் கண்டித்தார்களே அன்னைக்கு. வெறும் கற்பனையா தானே பேசினாரு. ஒரு நடிகனாக எனக்கு வில்லனா வந்து ரேப் சீன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க தானே சொன்னாரு. ஒரு உதாரணத்திற்கு சொல்லும் போதே அவ்வளவு தூரத்துக்கு வந்து இந்த மாதிரி பேசியிருக்க கூடாது என்று பல பேர் கண்டித்தாங்க, நானும் கூட கண்டிச்சேன். ஆனால் இன்றைக்கு உண்மையாகவே அது நடந்தது என்று ஒருவர் சொல்லுகிறார் என்றால் அப்ப இதற்கு என்ன தீர்வு? பொதுவெளியிலே எந்த பெண்களை குறித்து வேண்டுமானாலும் நாளைக்கு இது மாதிரி வந்து விஷயங்களை அனுமதித்தால் சொல்வாங்களே அடுத்தடுத்து, இது மாதிரி இது ஒரு தொடர் கலாச்சாரமாக நாளைக்கு மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்ப பொதுவெளிக்கு பெண்களே வர முடியாத ஒரு வாய்ப்பாக இது மாறக்கூடுமே. இது பல அபாயகரமான விஷயம் இருக்கிறது. திரைத்துறைக்கு வந்து ஒரு காலத்துல பெண்கள் நடிப்பதற்கு வராத காலம் என்று ஒன்று இருந்தது. ஆண்களே பெண்கள் வேஷம் போட்டுத்தான் நாடகத்திலே நடித்தார்கள். அப்ப பெண்கள்லாம் நடிக்கலாம், அவங்களுக்கும் பாதுகாப்பு இருக்கு அப்படிங்கிற சூழலை உருவாக்குனாலதான் இன்றைக்கு பிரபல இயக்குனருடைய மகள்லாம் வந்து நடிகையா வந்து கதாநாயகியா நடிக்கிறாங்களே. சங்கர் மாதிரி பெரிய இயக்குனருடைய மகள் வந்து கதாநாயகியா நடிக்கிறாங்க, கமலஹாசனுடைய மகள் வந்து நடிக்கிறாங்க, அக்ஷரா நடிக்கிறாங்க, இன்னொரு மகளும் நடிக்கிறாங்க, அப்படின்லாம் வருது இல்லையா? அப்ப அவர்கள்லாம் பாதுகாக்கப்பட்ட ஒரு இடமாகத்தான் அது இருக்கிறது என்று நம்பித்தானே வந்து அவர்கள் வீட்டு பெண் பிள்ளைகளை குழந்தைகளை வந்து அனுப்புறாங்க நடிக்கிறதுக்கு. அப்ப ஒரு கலைத்துறை சார்ந்த அவதூறாக இதை எடுத்துக்கொள்வதா? நடிக்க வந்த பெண்கள் எல்லாரையுமே வந்து பாலியல் ரீதியான ஒரு தொழிலாளிகளாக பார்ப்பது என்கிற ஒரு பொது புத்திக்கு ஆளாவதா என்கிற பல வகையான கேள்விகள் இதற்குள்ளே இருக்கிறது. அதனால இது அரசியல் இல்லாமல் இது இல்லை. ஆனால் அரசியலை தாண்டி ஒரு குறைந்தபட்ச தவறு இங்கு நடந்திருப்பதற்கான சாத்தியங்களும் இருக்கிறது. அது இன்னும் போக போக வந்து இன்னும் வெட்ட வெளிச்சத்துக்கு வரும் என்றுதான் நான் கருதுகிறேன்.
பல்வேறு தகவல்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க, அதற்காக மிக்க நன்றி சார்.
வணக்கம்.